ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கோவத்தினால் ஏற்படுற விளைவுகள் நிறையா நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஏன் எல்லோரும் பார்த்துருக்கோம். கோவத்தோட உச்சக்கட்டம் ஒரு கொலை, அதாவது ஒரு மர்டர் லெவலுக்கு கூட போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதை நிறையா நம்ம பார்த்துருப்போம். அவசரத்தில் ஒரு முடிவு எடுத்துட்டேனே, கோவத்தில் இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்துட்டேனே அப்படிங்கிறது. ஸோ அந்த கோவத்தை நம்ம கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ரெண்டு டிப்ஸ் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இருக்குது. ஸோ நம்ம கூகுள்லேயோ இல்லை ChatGPT போட்டிங்கனாலும் நிறையா வரும். இந்த மாதிரி நார்மலாக எப்படின்னா ஒரு 1 2 3 கவுண்ட் பண்ணுறது, போய் வாட்டரை ட்ரிங்க் பண்ணுங்கள், இல்லைன்னா கொஞ்சம் தூரம் நடங்க, நல்லா டீப்பாக ப்ரீத் பண்ணுங்கள் அப்படிங்கிற மாதிரி நிறையா டிப்ஸ் இருக்குது. ஸோ அது வந்து அது நார்மல். ஸோ இது வந்து ஒரு சொல்யூஷன் மாதிரி நான் சொல்ல வரேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கோவம் வருதுன்னா ஃபஸ்ட்டு அந்த கோவம் எதுக்கு வருது அப்படின்ட்டு நீங்கள் ஒரு அக்னாலஜ்மெண்ட் மாதிரி ஒரு அதை நீங்கள் உறுதிப்படுத்தணும். இந்த கோவம் இதுக்கு நான் வந்து கோவப்படணுமா, இதுக்கு நான் இப்படி ரியாக்ட் பண்ணணுமா அப்படிங்கிறத உங்களுக்குள்ளே நீங்களே கொஞ்சம் கன்ஃபார்ம் பண்ணணும், உறுதிப்படுத்தணும். இதுக்காக போய் நான் கோவப்படணுமா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு பாருங்கள். அப்படியும் அது வேல்யூபுளாக இருந்துச்சுன்னா நெக்ஸ்ட் ஸ்டெப்பாக அவங்களோட சுச்சுவேஷனில் இருந்து அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ண கொஞ்சம் ட்ரை பண்ணுங்கள். எக்ஸாம்பிள், இது ஒரு ரெண்டு ஒரு எப்படின்னா, கோவணுங்கிறது நார்மலாக சிங்கிள் ஒருத்தருக்காக, சிங்கிள் பீப்புளுக்காக வராது. ஆப்போசிட்டில் ஒருத்தர் இருக்கணும், அவர் எப்படி ரியாக்ட் பண்ணுறாரு, ஏன் ரியாக்ட் பண்ணுறாரு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ இந்த மாதிரி ரெண்டு இருக்கிறப்ப அவங்க ஏன் இந்த மாதிரி ரியாக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி பாருங்கள். அவங்களோட சுச்சுவேஷன்லேருந்து கொஞ்சம் ஃபீல் பண்ணி பாருங்கள். அதுக்கு மேலே அது சரியாக இருக்குது அப்படின்னா, அதாவது அந்த விஷயம் கோவப்படுற மாதிரி இருக்குது அப்படின்னா, இது ஃபைனல் ஸ்டேஜ், விட்டு கொடுத்து போகிறது. சரி போ, இதுதானே உன்னால் பண்ண முடியும், இவ்வளோ தான் உன்னால் பண்ண முடியுமா அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜுக்கு நீங்கள் கொண்டு வந்து அவங்கள தள்ளிடுங்க. ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம இதை முழுசாக நம்ம அவாய்ட் பண்ணுறதுக்கான ஒரு சான்ஸ் இருக்குது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். நான் இதை தான் நான் பண்ணிகிட்ருக்கேன். ஃபஸ்ட்டு நான் வந்து கோவப்படுறேன்னா ஏன் கோவப்படுறேன், எதுக்கு கோவப்படுறேன் அப்படின்ட்டு என்ன நான் ஒரு கொஸ்டின் பண்ணிக்குவேன். ரெண்டாவது, அதுக்கு மேலேயும் எனக்கு ஒரு கோவம் வந்துச்சு அப்படின்னா அதுக்கான ஒரு சொல்யூஷன் அவங்களோட சுச்சுவேஷன் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண நான் ட்ரை பண்ணுவேன். ஸோ இப்படி இருக்கிறாங்க, இதனால் ரியாக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுனால. ஸோ அதுக்கு மேலே கோவம் வருது அப்படின்னா விட்டு கொடுத்து போகிறது தான் ஃபைனல் ஸ்டேஜ். ட்ரை பண்ணி பாருங்கள். I think இது ஒரு பெட்டர் யூஸ்ஃபுல் திங்ஸாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். Thanks friends.